வணக்கம். News Today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். ஆர்கே நகர் தொகுதி வ உ சி நகரில் நடைபெற்ற கோலப்போட்டி முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ஆர்கே நகர் கிழக்கு பகுதி நாற்பதாவது வட்ட திமுக சார்பில் வ உ சி நகரில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாபெரும் கோலப்போட்டி நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் ஏற்பாட்டில் வட்ட செயலாளர் மா நாகராஜன் தலைமையில் நடைபெற்ற இப்போட்டிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இதில் முதல் மூன்று பரிசுகளை பெற்றவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் Ebenezer washing machine, grinder, mixie உள்ளிட்டவற்றையும் போட்டிகளில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஹாட் பாக்ஸ் வழங்கினார். இதில் கிழக்கு பகுதி செயலாளர் ரா லக்ஷ்மணன், கவுன்சிலர் குமாரி நாகராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க நம்மளுடைய இளந்தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த பொங்கல் திருநாளை பொதுமக்களோடு இணைந்து கழக தோழர்கள் அனைவரும் கொண்டாட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளின்படி ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு வகைகளில் பொதுமக்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் பொங்கல் விழாவை கொண்டாடினாலும் இந்த ஆண்டு திராவிட பொங்கலாக அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோடு சேர்ந்து பயன் தரும் வகையில் கொண்டாட வேண்டும் என்று கூறியதன் அடிப்படையில் இன்றைக்கு சுந்தரமலை நகரில் எங்களுடைய வட்டக்கழக செயலாளர் எஸ் எல் சுந்தர் அவருடைய ஏற்பாட்டில் இன்றைக்கு இந்த பொங்கல் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து ஊக்கப்படுத்தி பல்வேறு உதவிகளை செய்து பரிசுகள் வருகை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ஜே ஜே எபினேசர் அவர்களே,
உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த பொங்கல் திருநாளை திராவிட பொங்கலாய் மக்களோடு இணைந்து இது போன்ற கோலப் போட்டிகள், விளையாட்டு போட்டிகள் என்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி மக்களை ஊக்குவிக்கின்ற வண்ணம் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நீங்கள் அமைக்க வேண்டும் என்று ஒரு அன்பு கட்டளையிட்டார். அதன் அடிப்படையில் இந்த தினம் காலையிலிருந்து தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகள் காலையிலே நாற்ப வார்டு எண் நாற்பது திருவள்ளூர் நகர் பகுதியில் அறுபத்தி ஏழு, அதனைத் தொடர்ந்து நம்பர் எழுபத்தி ஐந்து அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அவங்களுக்கு இந்த பிரீத்தி மிக்சி அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. நம்பர் பதினான்கு.
டூ ஒன் நம்பர் நூத்தி இரண்டு, நம்பர் நூத்தி இரண்டு, one nought two.
Aarthi இரண்டாம் பரிசு ஆர்த்தி அணு என்பவர்களுக்கு உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் வழங்குகிறார்.
Three two one number one twenty, நூத்தி இருபது, நூற்றி இருபது. ஆமா, நம்ம சகோதரிகள் சாந்தி, காமாட்சி அவர்கள் முதல் பரிசை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் இந்த வாஷிங் மிஷினை பரிசாக வழங்குகின்றோம்.
அப்படியே பாருங்க, அப்படியே ஒரு இல்ல, அப்படியே ஒரு ஒரு ரூபாய் வச்சுவாங்க. ஒரு பத்து நிமிஷம் கொடுத்து முடிச்சிடலாம். வாங்க, டக்கு வாங்க, சீக்கிரம் வாங்க. சாலை போடுறவங்க சீக்கிரம் வாங்க, எம்எல்ஏ போடுறவங்க சீக்கிரம் வாங்க.
வாங்கிட்டே வந்துருங்க, வாங்கிட்டே வந்துருங்க, வாங்கிட்டே வந்துருங்கம்மா. அண்ணா, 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 கொஞ்சம் பின்னாடி வாண்ணா. கொஞ்சம் வந்துருங்க, கொஞ்சம் வந்துருங்க, வந்துருங்க.